இந்த முரல் மீன் எதுக்குண்ணே வெட்டுறிய?
கல்யாணம் ஃபங்க்ஷன் இருக்கும்.
விசேஷ
ஆமாம், விசேஷத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போகுது.
காற்றுல கட்டி விட்டேன் ஸ்டைலா.
ஏன் நல்லா இல்லையா?
நல்லா இல்லை. இது சாமியார் இந்துக்கள் போய் பூஜை பண்ண மாதிரி இருக்கு.
சொந்தங்களே, நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணுறதுனால நம்ம பாம்பன் முத்தனை மீன் வெட்டுறதை வந்து நம்மளால் வீடியோ பதிவும் எடுக்க முடியலை, நம்ம அப்லோடும் பண்ண முடியலை. நீங்கள் பாம்பன் முத்தனை வந்து ஃப்ரெஷ்ஷான மீன்களை வெட்டி பீஸ் போடுறத நீங்கள் வீடியோவாக பார்க்க நினச்சிங்கன்னா உங்களுடைய லிங்கு இந்த வீடியோக்குள்ளே கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
சார், நீங்கள் இங்கே இருக்கும்போது எப்படின்னா அங்கேயே ஃபோன் பேசுகிறாப்புல?
ம், அது ஒரு புருஷனா இருக்கு.
இப்படி ஒரு லைவ் பார்த்துருக்கீங்களா? எல்லாத்தையுமே நீ நேரடியாக கொண்டு வருவேன் உங்கள்கிட்ட.
தேங்காய் சில்லு தான்.
எப்படி இருக்குது சொந்தங்களே? இப்படி ஃப்ரெஷ்னஸாக மீன்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
அஜ்மீர் சோனி போடு. அஜ்மீர் என்னாச்சு? என்ன சொல்கிறாங்களா? லைனில் வந்துட்டாங்களா இல்லையா?
பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கமாண்ட் பண்ண மாட்டேக்காங்க சொந்தங்கள். மெய் மறந்து நிற்காக போல, எல்லாத்தையுமே லைவ்ல கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு.
ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ ஓடி.
ம் கமாண்ட் பண்ணுங்கள் சொந்தங்களே, கமாண்ட் பண்ணுங்கள். நம்ம முத்தண்ணன் சேனல் வந்து நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரெகுலராக மீன்களை நீங்கள் பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷான மீன்களை வெட்டி பீஸ் போ பார்க்கலாம். ஆமாம், நம்ம கருவாட்டு வியாபாரம் பண்ணதுலேருந்து நம்மளால் தொடர்ந்து வீடியோக்கள் பண்ண முடியலை. நீங்கள் தொடர்ந்து ஃப்ரெஷ்ஷான மீன்களை வெட்டி பீஸ் போடுறத வீடியோவை பார்க்க நினச்சிங்கன்னா நம்ம முத்தண்ணன் சேனலுக்குள்ளே போங்க. வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள் எப்படி மீன்களை வெட்டுறாங்க, மீன்களுக்குரிய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஒரு விசேஷ வீட்டுக்கு போகுது, அதனால தான் இவ்வளோ மீன்களை எடுத்து வெட்டுறாங்க. மீன் துண்டுகளெல்லாம் பாருங்கள் சொந்தங்களே, அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், கூட கூடையாக நம்ம வந்து மீன்களை சுரண்டி வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
தட்டு.
செல்வாட்டி வியாபாரி செல்வாங்க.
செல்வனே ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இது யாருன்னு தெரியுமா சொந்தங்களே? இவர் தான் நமக்கு கருவாடு ரெடி பண்ணி தருவார். நம்ம மீனாக எடுத்து கொடுப்போம், அவர் நம்மளுக்கு ரெடி பண்ணி தருவார்.
ஆ முத்துட
அதான் கிடையாது.
ஆமாம், ஃபோன் வந்து தனியாக போய் பேசுனேன், யார்ட்டையும் கேட்டு.
ம் ம்
அதை மட்டும் கேட்டியா நான் சொல்லுவேன்.
பாருங்க சொந்தங்களே, நம்ம முத்தண்ணன் சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க சொந்தங்களே, உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. அண்ணன் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன்களை பாம்பன் கடற்கரையில் வெட்டுவாங்க. உங்களுக்கு மீன் தேவைப்பட்டாலும் அண்ணன்ட்ட சொன்னீங்கன்னா ரெடி பண்ணி தந்துடுவார். ஃப்ரெஷ்ஷாக மீன் எடுத்து அவரே வெட்டி உங்களுக்கு க்ளீன் பண்ணி தந்துடுவார்.
ஆமாம், கண்டிப்பாக கண்ணு பண்ணுங்க.
அவருடைய சேனல் வீடியோக்கு கீழே இருக்குது சொந்தங்களே. இதான் வந்து முரல் மீன். இந்த மீனை வந்து இவர் செதில சுரண்டுறாரு. அவர் சைடில் இருக்கக்கூடிய தூவிகளை வெட்டுறாரு. இவர் மீனை கட் பண்ணி கொடுக்குறாரு. இதை இவர் பேக்கிங் பண்ணுறாரு.
அதான் அவர் வாங்கிட்டு போறாரு.
ஒரு கவர் பீஸு முப்பது பீஸ்.
முப்பது பீஸ்.
ஹாய் ஹாய் சொந்தங்களே, கமெண்ட் பண்ணுங்க, கனோ கமெண்ட் பண்ணுங்க. நம்ம முத்தனை எப்படி மீன்களை வெட்டி பீஸ் போடுறாங்க உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்க. முத்தண்ணன் சேனலில் போய் உங்களுடைய அவங்களுடைய வீடியோ பதிவு பார்க்க நினச்சா இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் அவர் வீடியோ பதிவு வரும், அவர் சேனல்லையும் வீடியோ பதிவு வரும். நமக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கனால இப்போ வீடியோ எடுக்க முடியலை. ரெகுலராக நீங்கள் வீடியோ பார்க்க நினச்சிங்கன்னா அண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. ரெகுலராக வீடியோ பார்க்கலாம். மீன் வெட்டுறதுலேயே ஒரு சிறப்பானவங்கன்னு சொல்லலாம் சொந்தங்களே. ஒவ்வொரு மீன்களை வெட்டுறதுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் முத்தனை எந்த அளவுக்கு மீனை வெட்டுவாங்க. மீன் வெட்டுறதை தாண்டி சுத்தவத்தம் அதிகமாக இருக்கும் சொந்தங்களே. முத்தனை மீன் வெட்டுறதுலேயே எனக்கு பிடிச்சது வந்து அவருடைய சுத்தவத்தம் தான். என்னாச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்கிய?
முத முத லைவில் வரோமா, கொஞ்சம் சிரிப்பு வருது, வேறு ஒன்றும் இல்லை.
ம்
முன்ன பின்ன வந்திருந்தா பழக்கமாக இருக்கும்.
ம் மீன் வாங்கி சாப்பிட்றீங்களா சொந்தங்களே? எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்க மீனை.
வெட்டு எப்படி விழுதுன்னு கேளுங்க கத்தியில்.
கமான் பண்ணுங்க சொந்தங்க. சொந்தங்கள் எல்லாருமே மெய் மறந்து நிற்கிறாங்க.
இல்லை புதுசாக எங்கேயும் யாரோ வீடியோ போகிறான்னு நினச்சிருப்பாங்க போல. வேறு யாரோ வீடியோ போகிறான்னு நினச்சிருப்பாங்க போல.
இனி எல்லாமே லைவ்ல நேரடியாக தான் பார்க்க போகிறீங்க நம்ம சேனலில்.
எல்லாமே லைவ் தான்.
ம்
கருவாடாக இருந்தாலும் சரி, மீனாக இருந்தாலும் சரி.
நம்ம சேனலில் முழுக்க முழுக்க நேரடி ஒளிபரப்பு வரும். முத்தண்ணன் சேனல் வீடியோ பதிவுகள் வரும். முத்தண்ணன் சே ஆ முத்தண்ணன் சேனலில் வந்து முத்தண்ணன் சேனலில் நீங்கள் பார்க்க நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள்.
ஏன்னா எனக்கு லைவ் பண்ண தெரியாது,
உங்களுடைய கமாண்டை தெரியப்படுத்துங்க. முத்தண்ணன் எந்த அளவுக்கு மீன் வெட்டுறாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா
பிடிக்கலையான்னு சொல்லிடுங்க.
ஆ சொல்லிடுங்க,
மீன் முட்டை பார்த்துருக்காங்களா கேளுங்க.
காட்டுங்க. நான் சொந்தங்களுக்கு காமிச்சா தானே தெரியும்.
இப்போ வரும் பாருங்க மீன் முட்டை.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம பகுதியை பொறுத்தவரையும் எல்லா மீனுமே ஃப்ரெஷ்னஸாக தான் இருக்கும். கேட்குற சொந்தங்களுக்கும் ஃப்ரெஷ்னஸாக தான் கொடுப்போம் சொந்தங்களே.
இங்கே பாருங்க,
பாருங்க மீன் முட்டை,
வருதா
அந்த இங்கே இருக்குல்ல.
ஆஹா அப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இல்லைங்க இருக்கு.
பார்த்தீங்களா? மீன் முட்டை கலிங்க முரல்.
நம்ம பாம்பன் முத்தண்ணன் சேனலுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நம்மளால் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டே இருக்கோம் சொந்தங்களே. நம்ம சாப்பிடல சொந்தங்களே, ஒரு சொந்தங்களுக்கு நம்ம விசேஷ வீட்டுக்கு அனுப்புகிறோம், அதுக்கு தான் பீஸ் போடுறோம்.
என்ன பண்ண சந்தேகம் தெரியும்.
உங்களுக்கு கல்யாண ஃபங்க்ஷன், காதுகுத்து ஃபங்க்ஷன் எதுனாலும் சொல்லுங்கள், மீன் ஆர்டர் பண்ணுங்கள். மிகச்சிறந்த குறைவான விலையில் மீன்கள் தரப்படும். என்ன சொல்றீங்க?
ஆமாம், சிறப்பாக இருக்கும். மீன் துண்டையெல்லாம் பாருங்களேன், அப்படி கண்ணாடியாக இருக்கும் சொந்தங்களே.
தேங்காய் சில்லு தோற்று போகும், தேங்காய் சில்லு தோற்றுரும், அந்த அளவுக்கு இருக்கும்.
ஆ பாருங்க, முத்தனை பீஸ் போட்டாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அப்படி தான் ரெடி பண்ணுவாங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க வெட்ட மாட்டாங்க.
ஆமாம், இது வந்து அறுபது கிராம், அறுபது கிராம் இந்த பீஸ்.
ஆ கஸ்டமர் வந்து எப்படி கேட்குறாங்களோ அப்படியே அவர் வெட்டி கொடுக்குற வேலை மட்டும்தான் அவர்கிட்ட. நீங்கள் பாம்பன் வந்தீங்கன்னா நம்ம பாம்பன் முத்தண்ணன்ட்ட மீனை வாங்கி வெட்டுங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கி மீன் சாப்பிடலாம். இப்படி லைவ்லாம் பார்த்துருக்கீங்களா?
கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னைய பார்த்துருக்கீங்களா?
இதான் நம்ம பாம்பன் முத்தண்ணன்.
என்னைய பார்த்துருக்கீங்களா?
நம்ம சேனலில் அடிக்கடி வரும்.